மனிதனே, உன்னை ஏன் படைத்தேன் தெரியுமா? நான் உன்னை எதற்காக, எந்த நோக்கத்திற்காக நான் படைத்தேன் தெரியுமா? படைத்த இறைவன் அவனுடைய புத்தகம் இந்த பூமிக்கு மனிதர்களுக்கு வழிகாட்டுவதற்காக இறக்கப்பட்ட இறக்கப்பட்ட நாள் முதல் இந்த உலகம் முடியக்கூடிய நாள் வரை வரக்கூடிய உலக சமூகத்திற்கு நேர் வழி காட்டுவதற்காக இறைவனால் இறக்கப்பட்ட புத்தகம் அல் குர்ஆன். முஹம்மது நபியுடைய வார்த்தைகள் அல்ல அது. முஹம்மது நபி தன்னுடைய சிந்தனைகளால் கூறிய வார்த்தைகள் அல்ல கண்ணியத்துக்குரியவர்களே. அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த இறைவன் முஹம்மது நபியின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு கற்பித்தார். இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழிகாட்டுவதற்காக அந்த நபியின் மூலமாக இறைவன் இறக்கினான். எப்படி இந்த உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து, இந்த உலகத்தை படைத்த இறைவன் படைத்ததிலிருந்து வழிகாட்டுவதற்காக தூதர்களையும் நபிமார்களையும் இறைவன் அனுப்பி மக்களுக்கு நேர் வழி காட்டினானோ, அது போன்று இந்த பூமியிலே கடைசியாக இறுதியாக உலக சமூகம் அனைத்திற்கும் வழிகாட்டுவதற்காக இறைவனால் இறக்கப்பட்ட தூதர் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.